ஹலோ ஆஃபீஸர்ஸ், நம்ம வந்து இந்திய தேசிய காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கியமான அமர்வுகள் தான் பார்க்குறோம். ஸோ 1885லேருந்து 1946 வரைக்கும் என்னென்ன அமர்வுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு அமர்வு வந்து பாம்பே கூட்டம்னு படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மூணு இதுவுமே நம்ம புக்கில் ஆல்ரெடி 10th புக்கில் வந்து ரீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு 12 இதாக பிரிச்சிருக்கேன். இன்றைக்கி 12, நாளைக்கு 12ன்னு பார்த்துருவோம். பாம்பே மாநாடு WC Banerjee. 1886 Kolkata Dadabhai Naoroji. So தாத்தா வந்து கல் தடுக்கி கீழே விழுந்துட்டாங்கன்னு ஒரு ஷார்ட்கட்டு. சென்னை வந்து அடையாறு அந்த 1000 லைட் கிட்ட நடக்கும் இல்லையா, அது வந்து சையது பக்ருதீன் தியாப்ஜி அவர்கள். ஓகேங்களா? இது வந்து முஸ்லீம் தலைமையில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாடு. அப்புறம் 87க்கு அப்புறம் 88, இதில் வந்து அலகாபாத் இடம். இங்கே வந்து யார் தலைவர்கள்னா ஜார்ஜ் யூல். ஆங்கிலேயர் தலைமையிலேயே நடைபெற்ற ஃபஸ்ட்டு, ஜார்ஜுங்கிறது ஒரு ஆங்கிலேயர். நாலாவதாக ஜார்ஜுக்கு அப்புறமா ஐந்தாவது வந்து சென்னையில் நடக்குது. ஆல்ஃப்ரெட் வெப்பு தலைமையில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அயர்லாந்து உறுப்பினர் அவர் தான் வந்து இதுக்கு தலைமை தாக்குறது ஆல்ஃப்ரெட் வெப்பு. 1895, 95இல் பாருங்கள் பூனாவில் சுரேந்திரநாத் பானர்ஜி. அப்புறம் இது ரொம்பவே முக்கியம், வந்தே மாதரம் அப்படின்ற பாடலை காயின் பண்ணவங்க வந்து ரஹமத் சஹானின்னு படிச்சிருப்போம். ஸோ அவங்க பீரியடில் நடந்தது கல்கத்தா. அந்த இது எப்போ காயின் பண்ணி பாடியிருக்காங்கன்னா 896. ஸோ வந்தே மாதரம் பாட்டுனாலே வந்தே மாதரம், மாதரம் 6ல் முடியுது. 896 காயின் பண்ண நம்ம ரஹமத் சஹானி அவர்கள். பிளேஸ் வந்து கல்கத்தா. நெக்ஸ்ட்டு வந்து 899, 3 வருஷம் கழித்து 95, 96, 99 லக்னோ பீரியடில் ரமேஷ் சந்திர தத், RC Dutt அவங்க வந்து பீரியடில் லக்னோவில் நடந்திருக்கும். 1901இல் வந்து கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. தீன்சா வாச்சா, DE வாச்சான்றவங்க பாம்பேலேருந்து பார்சி அப்படின்ற அரசியல்வாதி, பாம்பேலேருந்து வந்த பார்சி அரசியல்வாதி. அப்புறம் 1905இல் வந்து வாரணாசி, இங்கே வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. வங்காள பிரிவினைக்கு எதிராக முடிவெடுக்கப்பட்டது தான் இந்த கோபாலகிருஷ்ண கோகலே வந்து வங்காள பிரிவினை 905இல் வந்து பிரிச்சிருப்பாங்க இல்லையா கர்சன் பிரபு காலத்தில். அந்த டைமில் எந்த பிளேஸில் நடக்கும்னா வாரணாசி அப்படின்ற இடம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 907, இங்கே வந்து சூரத் காங்கிரஸ் மாநாடு. நம்ம ராஷ் பிஹாரி கோஸ் இதை ஆல்ரெடி படிச்சிருப்போம். மிதவாதிகள் தீவிரவாதிகளுக்கு இடையே ரெண்டு பேருக்கும் அந்த பிளவு ஏற்பட்ட தீவிரவாதியோட தலைவர் லாலா லஜபதி ராய் அவர் தான் இந்த மாநாட்டை வந்து தலைமை ஏற்கிறதுக்கு முடிவு வந்து மறுத்திருப்பார். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் இடையில பிளவு ஏற்பட்டனால லாலா லஜபதி ராய் தலைமையில் இந்த மாநாடு நடக்குது அப்படிங்கிறத முடிவை வந்து மறுத்திருப்பாங்க. அப்புறம் 911இல் கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு BN தார் அவர்கள். தேசிய கீதம் அப்படிங்கிறது வந்து பாடப்படுது. கல்கட்டாலேருந்து தலைநகரை வந்து டெல்லிக்கு மாற்றுறாங்க. ஓகேங்களா? ஸோ கல்கத்தா 911 BN தார் தலைமையில் தேசிய கீதம். கீதம்னு வந்துச்சுன்னா BN தார், வந்தே மாதரம்னு வந்ததுன்னா ரஹமதுல்லா சஹானி. ரெண்டுமே வந்து கல்கத்தா பிளேஸ் தான். இது 1896, இது 1911. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.